அண்ணாமலை ஜெயிக்கலாம் வாய்ப்பே கிடையாது. அவர் ஜாதகத்தை நான் பார்த்தேன், அதனால பவர் ஸ்டார் ஞாபகம் இருக்கா? அந்த மாதிரி தான் இதுவும். இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களை எதுவுமே சொல்லக்கூடாது. சொன்னா உடனே கல்லை கொண்டு அடிப்பாங்க, இல்லைன்னா ஒரு பத்து பேர் விட்டு ஃபோன் பண்ணி திட்டுவாங்க. ஆனாலும் என் வாய் என்னால் சும்மா இருக்க முடியல. இப்படி இப்படி காட்டுவார் இரட்டை இலை. இப்படி காட்டுறதுக்கெல்லாம் ஒரு மாஸ் வேணும். இபிஎஸ்ஆல ஒரு பெண் தயவு இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாது.
ஆளுநராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கா?
நிச்சயம்.
கேப்டன் விஜயகாந்த் அவருடைய வாரிசு விஜயபிரபாகரன் விருதுநகர் தொகுதியில் நிற்கிறாரு, நாடாளுமன்ற தொகுதியில ஜெயிக்க வாய்ப்பு இருக்கா?
ஒரே ஒரு விஷயம், சீமான் அண்ணா அவர்கள் இந்த எம்பி எலெக்ஷன்ல அதிகபட்ச ஸ்டார் பேச்சாளர்கள் ரெண்டு பேர் டிஎம்கேல. யார் சொல்லுங்க? ஒன்று கருணாசு, இன்னொன்று கமல்ஹாசன்.
இன்னொன்று கமலஹாசனா?
பிரச்சாரம் முடிய முடியறதுக்குள்ளே வந்துருச்சுன்னா அண்ணன் பிக் பாஸ் போயிடுவார். ஒரே ஒரு ரிசைனு பண்ணிட்டு bjpயில் சேர்ந்து விருதுநகரில் சீட்டு வாங்கின நான் எங்க? இத்தனை வருஷம் வளர்த்து விட்ட கட்சியை ஏமாற்றி விட்டு ஒரு சீட்டு கூட உனக்கு கொடுக்கலையே, நீ எங்க? சிரிச்சு சிரிச்சு வயிறெல்லாம் வலிக்குது. திடீர்னு இவங்களை கூப்பிட்டு நீதான் மாவீரன் சிங்கிஸ்கான், இந்தா இந்த வீரவாளை கையில் பிடி அப்படின்னா, ஒரு நிமிஷம் ஏரியா ரொம்ப வெயிட்டா இருக்கியா ஏரியா அப்படின்னு தான் இவங்க பிடிப்பாங்க. நிச்சயம் வருவார், நான் இல்லைன்னு சொல்ல, அசைக்க முடியாத சக்தியா வருவார். சீமானா நான் முதலமைச்சர்னா இவர் துணை முதலமைச்சர்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் ஜோதிடர் ராம்ஜி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
பரபரப்பான தேர்தல் பிரச்சாரம் போயிட்டு இருக்கு. முதல் கட்டமாக தமிழ்நாட்டில் தேர்தல். இந்த தேர்தலை பார்த்தீங்கன்னா முக்கியமான தலைவர்களை பத்தி இன்னைக்கு பார்க்கலாமா சார், ஜோதிட ரீதியா?
நிச்சயம் தாராளமாக பார்க்கலாம்.
தமிழகத்தை பொறுத்தளவு சார், திமுக எத்தனை இடங்கள் ஜெயிக்கும்?
Thirty five plus three thirty eight thirty five plus three.
Thirty eight.
ஏன்னா ப்ளஸ் த்ரீங்கிறது இப்போ மதிமுகலாம் பார்த்தீங்கன்னா தனியாக அவங்க சின்னத்திலே நிற்கிறாங்க. இருந்தாலும் dmk அஃபிலன்ஸ் தான், ஆனால் அவங்க தனியாக நிற்கிறாங்க. அந்த மாதிரி சொல்கிறேன். அந்த வகையில் மூணு தேர்ட்டி ஃபைவ் டைரெக்டாக சூ சூரியனே முப்பத்தஞ்சு, முப்பத்தஞ்சு ப்ளஸ் மூணு, மீதி ரெண்டு, அது ரெண்டு ஏடிஎம்கேக்கே போகலாம், இல்லை அது ரெண்டும் bjpக்கே போகலாம், அது ஏடிஎம்கேக்கு ஒன்று bjpக்கு ஒன்றுன்னு ஆகலாம். எனக்கு தெரிஞ்சு ஏஜேபி ஏடிஎம்கேக்கு ஒன்று bjpக்கு ஒன்றுன்னு ஆகும்.
bjpக்குன்னா யாரை சார் சொல்றீங்க? அண்ணாமலை ஜெயிப்பாரா எப்படி?
அண்ணாமலை ஜெயிக்கலாம் வாய்ப்பே கிடையாது. அண்ணாமலை ஜெயிக்கலாம் வாய்ப்பே கிடையாது. அவர் ஜாதகத்தை நான் பார்த்தேன், அதனால சொல்றேன். அவருக்கு சூரியன் ப்ராப்ளம், அதனால அவரால் அரசியல் எல்லாம் ஜெயிக்க முடியாது.
இல்லை, ஆக்சுவலி இந்த தேர்தலாக நான் நிக்கலன்னு சொன்னாரு. ஏதோ மத்திய அரசு பரிந்துரையின் பேர்ல தான் நிக்கிறாரு அப்படின்னு சொல்லப்படுச்சு.
ஏன் அவங்க பல்லடத்துல திருப்பூர்லேயே போட வேண்டியதானே, அப்புறம் கோயம்புத்தூர்ல போட்டாங்க.
சும்மா டம்மி பண்ணணும்னு போட்டிருக்காங்க, தெரிஞ்சேதான் தோக்கணும்னு போட்டிருக்காங்க அப்படின்னு தான் நான் நினைப்பேன்.
டெபாசிட் வாங்குற எப்படி சார்?
கஷ்டம் சார். அண்ணாமலைங்கிறது ஒரு பிம்பம், அவ்வளோதான். நம்ம தான் அந்த பிம்பத்தை இவ்வளோ பெரிய பிம்பம் மாதிரி நினைக்கிறோம். அந்த பிம்பத்தில் ஒண்ணுமே இல்லை. சரி, அண்ணாமலை செய்த சாதனை என்ன? இந்த ஐந்து வருட காலத்தில் அண்ணாமலை கொண்டு வந்த திட்டம் என்ன?
இன்னைக்கு அண்ணாமலை பத்தி பேசுறோம் சார், அதுவே பெரிய சாதனை தானே.
பவர் ஸ்டார் ஞாபகம் இருக்கா? ஒரு காலத்துல பவர் ஸ்டார் கண்ணா லட்டு தின்ன ஆசையா படம் நடிச்ச போது எல்லாரும் பவர் ஸ்டார் பற்றியே பேசணும். அந்த மாதிரி தான் இதுவும். அந்தந்த நேரத்துல ட்ரெண்டாக இருக்கிறத பற்றி மக்கள் பேசுவாங்க. அடுத்த நாள் இப்போ புதுசாக யாராவது ட்ரெண்டு வந்துட்டாங்கன்னா அவங்கள பற்றி பேசுவாங்க. சிம்பிள். பவதாரணி இறந்த வரைக்கும் பவதாரணி பவதாரணின்னு பேசிட்டு இருந்தோம். இன்னைக்கு இவர் இறந்த உடனே இவரை பற்றி பேசிட்டு இருக்கோம், டேனியல் பாலாஜி.
டேனியல் பாலாஜி.
இந்த மாதிரி தான். ஸோ அண்ணாமலை இன்னைக்கு நியூஸு. இதே இது தோத்து போச்சு அப்படின்னா தூக்கிடுவாங்க, அவ்வளோதான். இனிமேல் அவர் இன்னொருத்தரோட ஆட்சி வந்துடும்
இரண்டு மாநில ஆளுநராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஆளுநர் பதவி விட்டுட்டு வந்து தென் சென்னையில போட்டிடுறாங்க. ஜெயிக்க வாய்ப்பு இருக்கா?
நிச்சயம். எனக்கு தெரிஞ்சு அவங்க அவங்க வருவாங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. அந்த bjp யோட அந்த ஒரு சீட்டை அவங்க வந்து
இல்ல, இருந்தாலும் கடந்த முறை திமுகவை சேர்ந்த தமிழிசை தங்கப்பாண்டியன் வெற்றி பெற்றாங்க, அவங்களே திரும்ப நிக்கிறாங்க. அப்படிங்கும்போது ஜெயிக்க வாய்ப்பு இருக்கா தமிழிசை அவர்களுக்கு?
தமிழிசைக்கு தமிழ்நாட்டில் ஒரு பெரிய பேர் இருக்கு. தமிழிசை மேடத்துக்கு தமிழ்நாட்டில் ஒரு பெரிய பேர் இருக்கு. என்ன, ஒரு பெண் என்றும் பார்க்காமல் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நம்ம அவங்கள அவ்வளோ ஹர்ட் பண்ணி தாமரை மலரும் அப்படிம்பாங்க. டேஷ்னு டேஷ்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு மலரும் அப்படின்னு கீழே கமெண்ட் வரும். இது மாதிரிலாம் அவங்கள ரொம்ப க அவங்க முடியை கிண்டல் பண்ணாங்க, உருவத்தை டிஃபேம் பண்ணாங்க. ஆனால் அவங்க எதையுமே கண்டுக்கவே இல்லை. அவ்வகையில் தமிழ்நாட்டு மக்களுக்கு அவங்க மேலே பெரிய இரும்பு பெண்மணிங்கிற மரியாதை உண்டு. எனக்கு தெரிஞ்சு அவங்க ஜெயிக்க சொல்றீங்களா? நிச்சயம். Salutes Tamilisai ma'am, salutes.
Captain Vijayakanth அவருடைய வாரிசு விஜயபிரபாகரன் விருதுநகர் தொகுதியில் நிற்கிறாரு, நாடாளுமன்ற தொகுதியில ஜெயிக்க வாய்ப்பு இருக்கா?
அதெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க. ஒரே ஒரு சீட்டு அதிமுக சீட்டு, எடப்பாடி ஜெயிக்கிறதா பார்க்கும் முதல்ல.
இல்ல, அவங்கள ஏத்து நிக்கிறாங்க, ராதிகா சரத்குமார் நிக்கிறாங்க அவங்க.
அதான் சொல்றேன், மீதி சீட்டே இல்லைன்றனே. இருக்கிறது ரெண்டே சீட்டு சார். ஒன்று ஏடிஎம்கேக்கு, ஒன்று bjp க்கு. இது இந்த செந்தில் கவுண்டமணி மாதிரி இருக்கு. இந்த வாங்கிட்டு இருந்த பழம் இங்கே இருக்கு, இன்னொரு பழம் எங்கே, அதானே இதுங்கிற மாதிரி யாரோ ஒருத்தர் அடிச்சுக்கிறாங்க. bjp வந்தாலும் ஒன்றும் பண்ண போகிறதில்ல, அதிமுக வந்தாலும் ஒன்றும் பண்ண போறதில்ல. ஒரே ஒரு விஷயம், சீமான் அண்ணா அவர்கள் இந்த எம்பி எலெக்ஷன்ல அதிகபட்ச ஸ்கோர்ஸ் அச்சீவ் பண்ணுவார். பாயிண்ட்ஸ் இப்போ வந்து ஆறு ஏழு அந்த லெவலில் இருக்காரு.
ஓட்டுகள் வாங்குவார்.
பதினஞ்சு இருபது அந்த லெவலில் போயிடுவார். மினிமம் பதினஞ்சு இருப்பார்.
எங்க சார் அவர் சின்னமே அவர் ஒதுக்கப்படலையே சார். அவர் கடந்த முறை போட்டியிட்ட சின்னமே
அவரை இவங்க துன்புறுத்தி துன்புறுத்தி தான் இவங்க வந்து அவருக்கு நிறைய ஓட்டு வாங்கி தர்றதே. ஒவ்வொரு தடவையும் விஜயலட்சுமி கூட்டு வந்துருவாங்க, உடனே ஒரு வீடியோ போடுவாங்க, சீமான் மாமா நான் உங்க கூட தான் இருக்கேன் மாமா ஏதோ ஒன்று சொல்லுவோம். அதை உடனே பார்த்து பத்து பேர் சிரிப்பான். இப்போ அது காமெடியாகவே ஆயிடுச்சு. யாராவது இப்போ அந்த அம்மா சிரிச்சாங்கன்னா என்ன பண்ணுறாங்கன்னா, என்ன இது தேர்தல் நேரத்தில் மட்டும் கரெக்டாக நீ வர, கரெக்டாக நீ போற அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அண்ணனை கலாச்சு கலாச்சு தான் இவங்க பெரிய அளவே ஆக்கி விட்டாங்க.
இல்லை இருந்தாலும் இப்போ இது வரைக்கும் ஒரு சட்டமன்ற தேர்தலோட வெற்றி பெறல, ஒரு கவுன்சிலரோட நிக்க முடியல.
ஏன்னா தமிழ்நாட்டில் கூட்டணி இல்லாமல் ஜெயிக்க முடியாது. தமிழ்நாடு
அப்ப அப்புறம் எதுக்கு சார் நிக்கிறாரு? தொடர்ச்சி நான் தனித்து தான் நிற்பேன், தனித்தான் நிற்பேன் ஏன் சொல்றாரு?
எப்படியாவது ஒரு வீரத்தை காட்டிடணும் அப்படிங்கிறது தான். எப்படியா ஒரு தடவை ஜெயிச்சிட்டோம்னா
இல்ல சார், இப்ப தமிழ்நாட்டுல இது மாதிரியான ஒரு பிம்பம் வந்து நிலைக்காது, வெற்றி பெற வாய்ப்பு இல்லை அப்படின்னு தெரிஞ்சு
இல்லை இல்லை எப் எப்படியாவது ஒரு தடவை இவர் ஜெயிச்சிட்டாருன்னா இதுக்கு பின்னாடி வர்ற சந்ததிகள் நானும் யார் கூடயும் கூட்டணி வைக்க மாட்டேன், என் சொந்த கருத்தில் தான் நிற்பேன்னு ஏன் ஒரு அதான் ஒரு தலைவனோட அழகு.
இல்ல எத்தனை வருஷம் தான் தலைவன் வந்து தனித்தே போட்டியிட முடியும்? ஒரு சட்டமன்ற உறுப்பினரோட வர முடியாத, ஆஹ் வென்றால் மகிழ்ச்சி தோற்றால் பயிற்சின்னு ஒரு டைலாக சொல்லிக்கிட்டு எத்தனை வருஷம் தான் இதே ஓட்டிட்டு இருப்பாரு?
எத்தனை வருஷம் தான் ஓட்டுவாருன்னா அவருக்கு என்னங்க வயசாயிருச்சு இப்போ? ஐம்பது வயசு தானே ஆகுது, இன்னும் ஐம்பது வருஷம் இருக்க போறாரு. அப்புறம் என்ன?
ஐம்பது வருஷம் தனித்தே நிக்க போறாரு அப்படி சார்?
அது கண்டிப்பா நிச்சயம் சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சீமான் அண்ணா தான் ஜெயிப்பார். அவர் தனித்து நின்றே ஜெயிப்பார். தனித்து நிற்கிறதா அவரோட கட் அவரோட கட்ஸு.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல விஜய் வேற வராரு சார், டஃபா இருக்குமே.
இப்பயும் சொல்றேன், இந்த மாதிரி வெற்று பிம்பங்கள்லாம் நம்பாதீங்க. விஜய் வந்து வர வராரு அப்படின்னா அவர் ஒரு மாஸ் இல்லைன்னு நான் சொல்ல. இப்போ டிஜிட்டல் கட்சியில ஒரு பேர்ல டிஜிட்டல்ல எல்லாரும் சேருவாங்க. ஆனால் அடிப்படை அரசியல் என்பது பூத் கமிட்டியில ஆர்டர் போ ஆள் போடுறதுலேருந்து வார்டு மெம்பருக்கு ஆள் போடுறதுலேருந்து எல்லாரும் அந்த வேலையை தான் வேலையை எடுத்து செய்யணும். கட்சியோட சென்டரில் ஒரு ஒரு பாயிண்ட்ல நீங்கள் ஒரு ஒரு விஷயத்த போடுறீங்கன்னா டவுன் the level போகிறதுக்கு அஞ்சு நிமிஷம் தான் ஆகணும். அப்படி எல்லாரும் குரூப் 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 குரூப்பாக வச்சுருக்கணும். இப்படிலாம் நடக்கணும். ஆனால் நமக்கு இருக்கிற ப்ராப்ளமே என்னென்னா, ஆனாலும் போட்டு ரஜினிகாந்த் வந்தாலும் சரி, இந்த ஒருத்தர் டார்ச் அடிச்சிட்டு இருந்தார் இங்கே, அவர் ஆமாம் டிவிக்கெல்லாம் டார்ச் அடிப்பாரா?
டிவி எல்லாம் உடைச்சாரு. இல்ல டிவி எல்லாம் உடைச்சாரு.
ஆ டிவிலாம் உடைச்சாரு. அந்த எங்கே போனார் சார் அந்த டார்ச்சு?
இல்ல அவர் ஒரு மையத்துல போய் செட்டில் ஆயிட்டார் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓ, கடைசியாக அவனும் சீட்டு தரல.
இல்ல, அவர் ஒரு ராஜ்யசபா எம்பி ஒதுக்கப்பட்டிருக்கு.
ஓஹோ, பார்த்தேன். டிஆர் பாலு போயிட்டு கமலஹாசன் அவர்களை வந்து welcome பண்ணாங்க, வந்து பிரச்சாரத்துக்கு வாங்க அப்படின்னு. ஸ்டார் பேச்சாளர்கள் ரெண்டு பேர் டிஎம்கேல, யார் சொல்லுங்க? ஒன்று கருணாசு, இன்னொன்று கமலஹாசன்.
இன்னொன்று கமலஹாசனா?
யாரு? கருணாசு, கமலஹாசன். அப்புறம் இந்த கட்சி தலைவர், மாநில ஒருங்கிணைப்பாளர், என்னென்னமோ சொன்னீங்கல்ல, இந்த டார்ச் எல்லாம் எடுத்து என்னமோ அடிச்சிங்க. அடுத்த பிக் பாஸ் எப்போ? அடுத்த பிக் பாஸ் தெரியாதா? எப்போன்னு தெரியாதா?
என்ன நான் அனௌன்ஸ் பண்ணல.
பிரச்சாரம்லாம் முடியறது வரைக்கும் வராமல் இருக்கணும். ஏன்னா பிரச்சாரம் முடிய முடியறதுக்குள்ளே வந்துருச்சுன்னா அண்ணன் பிக் பாஸ் போயிடுவார். அதுக்கப்புறம் யார் பிர பிரச்சாரத்தை பார்க்கறது? எனக்கு இருக்கிறதுலே அவரை பார்க்குவதாக பாவமாக இருந்ததுங்க. இந்த தேர்தலில் நடந்த கூத்துகள் அப்படின்னு பார்த்தா, ஒன்று வந்து நம்ம சாமாக்கா என்ன பண்ணாங்க, அந்த கட்சியை கொண்டு போய் bjp கொடுத்துட்டு நாங்கள் இரவு முடிவு செய்தோம். இதில் ஒரு மீம்ஸ் வேற படித்தேன், ராதிகா போட்டிருக்காங்க, யார் விஜயதாரணி பார்த்து, என்ன ஒரே ஒரு ரிசைனு பண்ணிட்டு bjp யில் சேர்ந்து விருதுநகரில் சீட்டு வாங்கின நாயங்க இத்தனை வருஷம் வளர்த்து விட்ட கட்சியை ஏமாற்றி விட்டு இங்கே வந்து ஜாயின் பண்ணி இவனுங்களை நம்பி ஜாயின் பண்ணியே ஒரு சீட்டு கூட உனக்கு கொடுக்கலையே, நீ எங்க அப்படின்னு. ஆனால் ரொம்ப யோசிக்க வச்ச கேள்வி அது. என்ன, என்றைக்குமே ஒரு கட்சி, ஒரு பெரிய ஒரு கட்சி, அந்த கட்சியில் நீங்கள் ஒரு முப்பது நாற்பது வருஷம் வளர்ந்துட்டீங்க, அந்த கட்சியை விட்டுட்டு போய் இன்னொரு கட்சிக்கு சேர்ந்தா நீங்கள் ஒரு வேலைக்காரனாக தான் இருக்கணும். அந்த கட்சியில் நீங்கள் இந்த உங்கள் கட்சியில் இருந்த சுதந்திரமோ ஆளுமைத்தனமோ தலைமைத்துவமோ அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. கடைசி வரைக்கும் உங்களுக்கு என்ன கிடைக்கும்னா நீங்கள் அவங்க சொல்கிறத கேட்குற ஒரு வேலையாளாக இருப்பீங்க. இதுக்கு இதுக்கு உதாரணம் நூறு பேரை சொல்லலாம். குஷ்புலாம் மாறாத கட்சியா? குஷ்பு எங்கே இருந்தாங்க? இதில் இருந்தாங்க, திமுகவில் இருந்தாங்க. அப்புறம் வந்து காங்கிரஸ்க்கு வந்தபோது நரேந்திர மோடி அவர்களே எங்கே நடந்து போறீங்க, எங்கள் வீட்டு காசு இல்லை இவ்வளோ விலை உயர்ந்த ட்ரெஸ் பண்ணியிருக்கீங்களே, அப்படியே அதே இதுவே எல்லாம் கேட்டார். அப்புறம் பார்த்தா திடீர்னு வந்து bjp யில் ஜாயின் பண்ணிட்டாங்க, பாரத் மாதாக்கி அப்படிங்கிறாங்க. ஏய் என்னடா நடக்குதுங்க? சாமாக்கா அடமான வச்சது. இப்போ வரைக்கும் சரத்குமார் அதை பார்க்கும்போதெல்லாம் சரத்குமார் சொல்லார், என் மனைவி சொல்கிறத நான் கேட்பேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல என் மனைவி சொல்லியிருக்காங்க நான் தான் முதல்வர்.
இல்ல, அது மாமியார் தானே சொன்னாங்க.
ஆ, மாமியார் சொன்னாங்க. மாமியார் நாகம்மா.
சரி, நான் என்ன கேட்குறேன், இந்த பக்கம் இவர் முதலமைச்சர்னு சொல்றாரு. விஜய் டிவி என்னன்னா எனக்கு என்ன அந்த பேட்டி முடிச்சோடனே எனக்கு ஃபோன் வருங்க, டிவி கேலேருந்து ஃபோன் பண்ணுறோம், கரெக்டாக சொல்லுங்க விஜய் முதல்வர் ஆவாரா ஆக மாட்டாரா? ஆமாங்க கண்டிப்பாக ஆவாருங்க, அவரும் முதல்வர். சரியா? எல்லாரும் இப்போ யாரு தான் இப்போ தொண்டன்? எல்லாரும் தலைவன். இப்போ தொண்டனே கிடையாது அவங்கள்ட்ட. தமிழ்நாட்டில் தொண்டனே கிடையாதுங்க, எல்லாருமே சீஃப் மினிஸ்டர் தான்.
ஆனா நீங்க தான் சொன்னீங்க கடந்த நேர்காணல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் தான் வருவாரு.
நிச்சயம் வருவார், நான் இல்லைன்னு சொல்ல, அசைக்க முடியாத சக்தியா வருவார். சீமானா முதலமைச்சர்னா இவர் துணை முதலமைச்சர். இவருடைய புகழும் இவருடைய பெயரும் சீமானோட சேர்ந்தா அது பயன்படும், உருப்படும். இவரும் பழையபடி எல்லாரும் பண்ற மாதிரி இவர் வந்து bjp யில போய் சேர்ந்தாரு அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதிமுக சேர்ந்தா அதை விட ஒன்றும் பண்ண முடியாது.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன்
நிச்சயம் ஜெயிப்பார். அவரெல்லாம் இப்பெல்லாம் அசைக்க முடியாத ஆளுமை. எனக்கு தெரிஞ்சு அவர் அடுத்த சிஎம்னு சொன்னா கூட அதுல ஒரு லாஜிக் இருக்கு. அசைக்க முடியாத ஆளுமைங்க. இப்போ தொல் திருமாவளவன் வந்து இப்போ அசைக்க முடியாத ஆளுமை. இனிய நண்பர்.
அப்படியே ஆப்போசிட்ல பாமக சௌமியா அன்புமணி பாடியிருக்காரு.
ஐயோ, இவங்க வேற இது ஒரு இது இது இவங்க கலவரம் பண்ணி விட்டுருவாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களை எதுவுமே சொல்லக்கூடாது. சொன்னா உடனே கள்ள கொண்டு அடிப்பாங்க, இல்லைன்னா ஒரு பத்து பேர் விட்டு ஃபோன் பண்ணி திட்டுவாங்க. என்ன ஆனாலும் என் வாய் என்னால் சும்மா இருக்க முடியல. ஒருத்தர் சொன்னார், காற்று உள்ள வரை கடல் உள்ள வரை நான் அதிமுகவோடு சேர மாட்டேன்னு. அப்புறம் பார்க்குறேன் ஒரு ரெண்டு வருஷத்துல திடீர்னு சேர்ந்துட்டாங்க. என்னங்க சேர்ந்துட்டீங்க நீங்க அப்படின்னா, தேர்தல் பொறுப்புகள் நிறைய இருப்பதால் நமக்கென்று சில
இல்ல அதை விட இன்னும் மோசமா பேசினு பேசினாரு.
நமக்கென்று சில ஐடென்டிட்டி வேண்டும் என்பதால் அப்படின்னாங்க. அப்புறம் bjp பற்றி உங்கள் கருத்து என்ன அப்படின்னு கேட்டபோது இவர் என்ன சொன்னார், பூஜ்ஜியத்துக்கும் குறைவான மருத்துவ மதிப்பெண்களைத்தான் நான் வழங்குவேன் அப்படின்னு இவர் சொன்னார், மருத்துவர் ஐயா அவர்கள் சொன்னார். அப்புறம் பார்த்தா bjp கூட போய் சேர்ந்துட்டாங்க.
இல்ல ஒருவேளை இவரும் பூஜ்ஜியமா இருப்பாரா?
bjp கூட சேர்ந்ததுக்கு அப்புறம் என்ன உருப்பிட்டா தானே. ஒன்று நல்லா புரிஞ்சுங்க ஆண்டனி, என்னை யாருக்காவது பிடிக்கல, யாருக்காவது என்னை பிடிக்கலன்னா, எனக்கு எதிரி ஆயிட்டானா அவனை நான் சும்மா விட மாட்டேன். என்ன பண்ணுவேன் சொல்லுங்க? என்ன பண்ணுவேன்னா எப்படியாவது போய் அவனை ஃப்ரெண்டாக்கிடுவேன். நம்ம கூட சேர்ந்ததுக்கு அப்புறம் அவன் உருப்பிடுவா போறான்.
இல்ல இது இந்த இந்த ஸ்டோரியை யாரை சொல்றீங்க? bjp சொல்றீங்களா இல்ல பாமக சொல்றீங்களா?
bjp சொல்றேன், பாமக சொல்றேன். நீ பாட்டு எடப்பாடி கூடயே இருந்திருக்கலாம். நான் சொன்ன ஜாதகம் என்னைக்குங்க பலிக்கல? கரெக்டா சொல்லுங்க. ஏபிஎஸ்ஸை விட்டா அத்தனை பேரை விலகிடுவாங்கன்னு எல்லாரும் விலகிட்டாங்க. இபிஎஸ்ஆல ஒரு பெண் தயவு இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாது. சின்னம்மா இருந்தாங்க, நான் இப்போ ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு, நான் யார் காலில் விழுந்ததுக்காக வெக்கப்பட வேண்டும்? சின்னம்மா காலில் விழுந்ததுக்காகவா வெக்கப்பட வேண்டும்? நீ காலில் விழுவல ராஜா, நீ தவழ்ந்து போன, வித்தியாசம் இருக்கு. காலில் விழுவுறதுலாம் வேற. ஸோ அப்புறம் ஜெயலலிதா இருந்தப்போ இருந்தாங்க. இப்போ தேமுதிக விஜயகாந்த் ஒய்ஃபு அவங்க வந்து ரெக்கமெண்ட் பண்றாங்க, EPS அவர்கள் மிகவும் சிறந்த தலைவர், இவர் வந்து எல்லா முடிவுகளும் ஆகச்சிறந்த முடிவுகளை உடனே எடுப்பார். ஏன்னா அஞ்சு சீட்டு கொடுத்தது வந்து இவங்க தான். யாரு? அதிமுக. அதிமுகவோட ஃப்ரஸ்ட்ரேஷன் என்னன்னா, இவர் லட்சிய புலிகள் இயக்கம் மன்சூர் அலிகானை கூப்பிட்டு பேசுறாங்க. மன்சூர் அலிகான் அவர்கள், நீங்கள் வந்து எங்கள் தலைவர் EPS அவர்களுக்கு ஆதரவு தர வேண்டும். இதுல என்ன ஒரு கொடுமை என்னன்னா, அதுக்கு மன்சூர் அலிகான் சொல்றாரு, தொகுதி பங்கீடு சரி வராததால் நாங்கள் அதிமுகவுடன் தொகுதி பங்கீடு மிக முறித்துக் கொள்கிறோம். யாரு? லட்சிய புலிகள் கழகத்தோட தலைவர் மன்சூர் அலிகான் சொல்றாரு. நேத்து மன்சூர் அலிகான் அனௌன்ஸ் பண்றாரு, நான் காரணம் என்று சொல்லவில்லை, ராகுல் காந்தியை நீங்கள் பிரதமராக அறிவித்தால் எங்கள் புலிகள் கழகம் உங்களை ஆதரிக்கும். ஆஹா, பெரிய விடுதலை புலிகள் புலிகள் கழகம். ஷோ, எங்க திரும்பினாலும் ஒரே காமெடியா இருக்கு. சிரிச்சு சிரிச்சு வயிறெல்லாம் வலிக்குது. என்ன திடீர்னு பார்த்தா நைட்டு இரண்டு மணிக்கு எழுந்தேன். என் மனைவி சொன்னால், என் மாமியார் சொன்னார்கள், இந்த மாதிரி வந்து bjp இணைத்து விடு என்று. யாருமே கேட்காம போய் இணைச்சிட்டாரு. இந்த பக்கம் பார்த்தா காற்றில் உள்ளவரை கடல் உள்ளவரை நம்மால. இவர் என்னடானா இவரும் போய் இணைச்சிட்டாரு. எல்லாரும் இணைச்சிட்டாங்க. EPS இப்ப பாவம். நான் இதான் நான் ஃபர்ஸ்ட் வந்தே சொன்னேன், கூட இருக்கிறவங்களை என்னைக்குமே அன்பா வச்சுக்குங்க, கூட இருக்கிறவங்களுக்கு துரோகம் பண்ணாதீங்க. கூட இருக்கிறவங்களுக்கு துரோகம் பண்ணீங்கன்னா பெருத்த நஷ்டத்தை சந்திப்பீங்கன்னு. இப்போ EPS கூட யாருமே இல்லை, ஒரு நாலு பேர் இருக்காங்க அவருடைய ஆதரவாளர்.
இல்லை இருக்காங்களா சார்? இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முப்பது தொகுதிக்கு மேலே அதிமுக நிற்குது இல்லை?
நிற்கிது. இமேஜ் இமேஜ் என்னாச்சு?
இல்லை சுத்தமாக போயிடுச்சுங்கிறீங்களா அப்படி?
ஆமாம், எல்லாரும் பிரிஞ்சு போயிட்டாங்கல்ல. பாமகங்கிறதெல்லாம் பெரிய சக்தி, நீ நினச்சி பாருங்க, பாமகங்கிறதெல்லாம் பெரிய சக்தி, அது போயிடுச்சு.
இல்லை பாமக கூட்டணி வச்சு தான் இத்தனை கிட்டத்தட்ட ஒரு எட்டு கட்ட ஒன்பது கட்ட தேர்தலில் தோல்வி அதிமுக. இப்போ இருந்து என்ன பிரயோஜனம்?
அத தோல்வி பாமகனால கிடையாதுங்க, இவர்னால இவருக்கே தோல்வி. இவர் என்ன பண்ணுவார், இவர் என்ன ஸ்டைலை ஃபாலோ பண்ணுவார்னா, அம்மா மாதிரி ஸ்டைலை ஃபாலோ பண்ணுவார். அம்மா என்ன பண்ணுவாங்க, இப்படி காட்டுவாங்க, இப்படி காட்டுவாங்க. அதே ஸ்டைல என் தலைவரும் ஃபாலோ பண்ணுவார். இந்த இறங்கணுன்னு இப்படி காட்டுவார்,
ஒற்றை விரலில் ஓங்கி அடிப்போம் பாரு.
இப்படி இப்படி காட்டுவார், இரட்டை இலை. இப்படி காட்டுறதுக்கெல்லாம் ஒரு மாஸ் வேணும். இப்படி காட்டினா செய்வீர்களா அப்படின்னா செய்வோம் அப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் அந்த மாசு, அந்த அந்த கெத்து அது ஜெயலலிதாவோடு சென்று விட்டது. அதற்கப்புறம் தனக்கு பிறகான தலைவரை தலைவரை அம்மா அவர்கள் உருவாக்கவில்லை என்பதுதான் பரிதாபத்திற்குரிய செய்தி. திடீர்னு இவங்களை கூப்பிட்டு நீதான் மாவீரன் செங்கிஸ்கான், இந்தா இந்த வீரவாளை கையில் பிடி அப்படின்னா, ஒரு நிமிஷம் ஏரியா ரொம்ப வெயிட்டா இருக்கியா ஏரியா அப்படின்னு தான் இவங்க பிடிப்பாங்க. லைக் the same இவங்களால அந்த கெத்த. ஸோ இவங்க ஸ்டார் பேச்சாளர்களை பேசவே விடலை. EPS அவர்கள் போன தடவை தோல்வி அடைஞ்சதும் பெரிய பர்சன்டேஜ்லாம் கிடையாது,
கிட்டத்தட்ட மூணு புள்ளி அஞ்சு தான்,
அவ்வளோதான். அது காரணம் என்னன்னா இவரோட கொஞ்சம் எஃபர்ட் போட்டிருக்கலாம். ஒரு தன்னை ஒரு மாஸ் ஹீரோவா நம்பிட்டார். அதனால வந்து விளைவு dmk ன்னு ஒரு கட்சி இல்லாமல் போயிருக்கும். மூணாவது தடவை மட்டும் admk வந்திருந்தா dmk ன்னு ஒரு கட்சி இல்லாமல் போயிருக்கும்.
தொடர்ச்சியாக சந்திப்போம் சார். மிக்க நன்றி.
நன்றி.
அப்பா அப்பா
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாம்ப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா, கனவு தான்டா.
கனவா?
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.